Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3-4 பேர் தொடர்ந்து கமெண்ட்ஸில் நேற்றுலேருந்து கேட்குறது என்ன அப்படின்னா, அக்கா அந்த மார்கழி மாதத்தை பற்றி நீங்கள் ஒரு வீடியோ கொடுங்க, என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கக்கான்னு சொல்லி காலையிலேயும் கமெண்ட்ஸ் வந்துருந்தது. நேற்று ஃபுல்லாக கமெண்ட்ஸ் இருந்தது. நேற்று என்னால் வந்து வீடியோ கொடுக்க முடியல, கொஞ்சம் பிஸி. நம்மளுடைய அப்பார்ட்மெண்ட் வீட்டில் கொஞ்சம் கேட்டெல்லாம் ஆல்ட்ரேஷன் பண்ணணும், அதுக்காக ஆளுங்க வந்துட்டாங்க. அவங்க கூட நின்றுட்டு என்னோடய ஐடியாலாம் சொல்லிகிட்டு இருந்தேன். அதனால் அந்த கார் நிறுத்துறதுக்காக கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணோம். அதனால் நேற்று என்னால் வீடியோஸ் நிறைய எடுத்து வச்சுருந்தேன், கொடுக்கவும் முடியல, சாரி. இப்போ காலையிலையுமே கொஞ்சம் பிஸி இப்படியே ஓடிட்டே இருக்குது. இப்போ காலையிலே பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ் நிறைய வந்துருச்சு, அக்கா வீடியோ கொடுங்க, வெயிட் பண்ணுறோம் வெயிட் பண்ணுறோம் அப்படின்ட்டு. ஓகே, இந்த மார்கழி மாதம் வந்து எப்படி சிறப்பு வாய்ந்தது, இதில் நாம் என்னென்னலாம் செய்யணும், அதாவது பெண்கள், நம்ம எல்லா பெண்களுமே சரி என்னென்னலாம் வந்து வீட்டில் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் அப்படியே வந்து இந்த வீடியோ மூலம் உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நான் எப்படியெல்லாம் பூஜை பண்ணுறேன் அப்படிங்கிறத பற்றியும் சொல்கிறேன். இன்றைக்கி அதிகாலை மார்கழி முதல் நாள் நான் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அழகாக வாசல் தெளித்து கோலம் போட்டு இன்றைக்கி வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையை நான் வந்து முடிச்சிட்டேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது, ரொம்ப மனநிறைவாக இருந்தது. நான் வந்து அடுத்த பதிவாக உங்களுக்கு காலையிலேருந்து நான் செய்த வேலைகள் எல்லாமே உங்களுக்கு ஒரு விலாகாக கொடுக்குறேன். சரி, ஓகே, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இன்றைக்கி மார்கழி மாதத்தில் முதல் நாள். வருடத்தில் வந்து ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு சிறப்பு உண்டு. ஒவ்வொரு வகையிலும் ஒவ்வொரு மாதமும் கொண்டாடப்படுகிறது. அவற்றில் வந்து மிக உயர்வாக சொல்லப்படுறது வந்து மார்கழி மாதம்தான். கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே வந்து ஈவினிங் வந்து தீபம் ஏற்றுறது, அதாவது 6 மணிக்கு தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப உகந்தது. ஆனால் இந்த மார்கழி மாதத்தில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில், அதாவது 4 to 6 மணி இந்த டயத்துக்குள்ளே தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது வந்து இந்த மாதம் வந்து இறை வழிபாட்டிற்கே வந்து உரிய ஒரு மாதம். அதனால்தான் பார்த்தீங்க அப்படின்னா அர்ஜுனனுக்கு செய்த கீதை உபதேசத்தில் மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என கிருஷ்ண பகவான் வந்து விரும்பி சொல்லியிருக்காரு. இது நம்மை மட்டுமல்லாது நமது ஆத்மாவையும் எழுப்பக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு மாதம் என்பதால்தான் மார்கழி மாதத்தில் அதிகாலையில் திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பலி எழுச்சி போன்ற பாடல்களை வந்து பாராயணம் செய்ய வேண்டும் என வந்து திருப்பாவை, இப்போ திருவெம்பாவையெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய டிவிலேயே இப்போ காலையிலே போட ஆரம்பிச்சிட்டாங்க.
சொல்கிறாங்க.
ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் பாதி இருந்தாலும் தெரியாத விஷயங்கள் ஒவ்வொரு நாளும் மார்கழி மாதத்தில் இருக்கக்கூடிய அந்த பாராயணம் திருப்பாவை, திருவெம்பாவையெல்லாம் இதெல்லாம் நம்ம டிவியில் போட்டு விட்டோம் அப்படின்னாவே ஃபுல்லாக பாடிட்டே இருக்குது. நம்மளுக்கும் தெரிஞ்ச விஷயங்களை நாம் பாடலாம். இல்லை அப்படின்னா அதை காதில் கேட்டாவே நம்மளுக்கு சொர்க்கம்தான். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். காலையில் அதிகாலையில் எந்திரிச்சு இதெல்லாம் கேட்டுக்கிட்டே நம்ம வந்து வாசல் தெளித்து கோலம் போடுறது இதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக செய்யணும். இதில் வந்து சோம்பேறித்தனமெல்லாம் படாதீங்க. ஏன் அப்படின்னா தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது இல்லையா? இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறதுக்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மார்கழி மாதத்தில் நாம் பூஜை செஞ்சு நாம் வேண்டிக்கக்கூடிய வேண்டுதல் வந்து தை மாதத்தில் அது நம்மளுக்கு நடக்கும். இந்த ஒரு மாதம் ஃபுல்லாக நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ, எப்படி மனசார வேண்டிக்கிறோமோ, கடமைக்கு செய்யாமல் மனசார எல்லா விஷயங்களையும் நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் நம்ம வேண்டி செய்யக்கூடிய இந்த பூஜைக்கு வந்து அதீத பலன் பார்த்தீங்க அப்படின்னா தை மாதம் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால தான் இந்த மாதத்தை தெய்வங்களுக்கு உள்ள மாதம், தேவர்களுக்கு உள்ள மாதம்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்தில் நாம் வந்து வழிபடக்கூடிய அந்த நல்ல பலன் வந்து நம்மளுக்கு தை மாதத்தில் கிடைக்கும். மார்கழி மாதத்தில் வந்து சூரிய பகவான் குரு பகவானின் வீட்டில் வந்து சஞ்சரிக்கிற ஒரு காலம். இது வந்து தேவர்கள் கண் விழிக்கும் அதிகாலை பொழுதாக வந்து சொல்கிறாங்க. அதாவது தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலமாகும். அவர்கள் கண் விழிக்கும் சமயத்தில் நாம் இறை வழிபாட்டில் இருந்தோம் அப்படின்னா என்ன வேண்டி கொண்டாலும் வந்து அதை அப்படியே வந்து நம்மளுக்கு வந்து அருள்வாங்க. அதாவது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தேவர்கள் அந்த அதிகாலையில் நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபம் ஏற்றி நல்லா குளிச்சுட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா அழகாக வந்து பொட்டு வச்சு திருநீர் மஞ்சள் குங்குமம் எல்லாமே நம்மளுடைய நெத்தியில் இட்டுட்டு காலையில் எந்திரிச்சு போய் வாசல் தெளித்து கோலம் போட்டு அந்த கோலத்துக்கெல்லாம் அழகாக கலர் கொடுத்து அதில் நாம் தீபம் ஏற்றி அந்த பிரம்ம முகூர்த்த தீபத்தை அதில் ஏற்றும் போது தேவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து இந்த மாதத்தில் வந்து உலா வந்துட்டு இருப்பாங்களாமா அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில். அப்போது நாம் வந்து என்ன வேண்டிக்கிறோமோ, நம்ம மனசால் ஏதாவது ஒன்று நம்ம வேண்டிக்கிறோம் அப்படின்னா நிறைய பேருக்கு வேண்டுதல் இருக்கும். மனிதனாக பிறந்த எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா கஷ்டம் அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். இல்லாத வருஷமும் கிடையாது, நாட்களும் கிடையாது. இப்படி நமக்கு தேவையானது, கஷ்டங்களை விட நம்மளுக்கு வாழ்க்கைக்கு தேவையானதை நாம் மனசார நினச்சி அந்த தீபத்தை ஏற்றி நாம் வழிபாடு செய்யும்போது, வெளியில் நின்று நாம் வந்து அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கும்போது அந்த தேவர்கள்லாம் உலா வருவாங்கல்ல, அவங்க நாம் கேட்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களுக்கும் அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும், அப்படியே ஆகட்டும்னு சொல்லிகிட்டே போவாங்களாமா. அதனால தான் அந்த மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அந்த தேவர்கள் உலா வரக்கூடிய அந்த நேரத்தில் தீபம் ஏற்றி விளக்கேற்றி வழிபாடு செய்ய சொல்கிறது ஒரு ஐதீகம். அதனால் கண்டிப்பாக எல்லாருமே வந்து இந்த மார்கழி மாதம் முழுவதும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வேண்டுதல் எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் முழுவதும் அதிகாலையில் எழுந்து விளக்கேற்றி வழிபாட்டில் நம்ம ஈடுபட்டு இருக்கும்போது ஒரு ஆண்டு முழுவதும் அதிகாலையில் வழிபாடு செய்யக்கூடிய பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதோட பலன்களும் நம்மளுக்கு வந்து இந்த இந்த மார்கழி மாதத்தில் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அதே போல் அருகில் உள்ள கோயில்களுக்கும் நாம் வந்து அப்படியே சும்மா பக்கத்துலேயே இருந்தது அப்படின்னா நடந்து போயிட்டு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டும் வரலாம். இல்லை கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா நம்ம வீட்டிலே பூஜைகளை செஞ்சுக்கலாம். தனுர் மாத பூஜைக்காக நம்மால் முடிந்த ஏதாவது பிரசாத நைவேத்தியத்தை நம்ம கோயிலில் போயிட்டு வர்றவங்களுக்கு நம்ம வந்து கொடுக்கலாம். அப்படி நாம் இந்த மாதத்தில் அது மாதிரி செஞ்சோம் அப்படின்னா, நம்ம தினமுமே செய்ய முடியலைனாலும் இந்த மாதத்தில் என்னைக்காவது ஒரு நாள் நம்ம போயிட்டு நம்மளுடைய பிரசாதம் வீட்டிலேருந்து செஞ்சு எடுத்துக்கொண்டு போய் நம்ம கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா ஒரு ஆண்டு முழுவதும் அன்னதானம் செய்த பலன் வந்து நம்மளை வந்து சேரும். அதனால் பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து அவ்வளோ சக்தி இருக்குது இந்த மாதத்தில் கொடுக்கக்கூடிய அந்த பிரசாதத்துக்கு, அதாவது நம்ம கொடுக்கக்கூடிய அன்னதானத்துக்கு. தனுர் மாத பூஜையிலையும் வந்து பூஜை செய்வதும் கோவில்களில் வந்து நடைபெறும் பூஜைகளையும் நம்ம வந்து பங்கேற்பது வந்து தெய்வ அருளை வந்து பரிபூரணமாக நம்மளுக்கு வந்து கொடுக்கும். அதே போல் காலையில் நாம் வந்து ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி திருப்பாவை, திருவெண்பாவை இதெல்லாம் நாம் வந்து படிக்கிறது வந்து மனசுக்கு வந்து நல்ல ஒரு மன நிறைவை கொடுக்கும். அதே போல் நான் அடுத்த பதிவில் உங்களுக்கு கொடுக்குறேன், காலையில் வாசல் தெளிக்கும் போது எப்படி தெளிக்கணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் அடுத்த பதிவில் கண்டிப்பாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். சரி, ஓகே. இப்போது தினமுமே நம்மளால் குளிக்க முடியுமா அப்படின்னா, இப்போ நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா சளி பிடிக்கும், சைனஸ் ப்ராப்ளம் இருக்கும். அப்படிங்கிறப்போ காலையில் எந்திரிச்சு நாம் குளுந்தண்ணியில் குளிக்கிறதா ரொம்ப நல்லது. ஆனால் குளுந்தண்ணியில் குளிக்க முடியல அப்படின்னா நம்ம சுடுதண்ணியில் லைட்டாக மைல்டாக சூடாக வச்சுட்டு கூட குளிச்சிக்கலாம். இல்லை நம்மளுக்கு குளித்தாவே பிரச்சனை ஆகுது நம்ம உடம்புக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க உடம்பு குளிச்சிக்கலாம். இல்லை உடம்பு குளிக்கிறதுமே இந்த குளிர்காலத்தில் ரொம்ப பிரச்சனை ஆகுது அப்படின்னா நீங்கள் வந்து கை கால் முகமெல்லாம் நல்லா கழுவிட்டு ஒரு 3 டைம் வந்து கங்கா ஸ்நானம் பண்ணிக்கோங்க. 3 டைம் வந்து தண்ணி அள்ளிட்டு கங்கா ஸ்நானம், கங்கா ஸ்நானம், கங்கா ஸ்நானம்னு அப்படியே வந்து நல்லா தெளித்து விட்டுட்டு கை கால் முகமெல்லாம் நல்லா கழுவி திருநீரிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நீங்கள் போய் வாசலில் உங்களுக்கு பிடிச்சமான கோலங்களை வந்து அழகாக போடலாம். இந்த மார்கழி மாதத்தில் கோலம் போடுறதே எதுக்காக வந்தது அப்படின்னா, அந்த மார்கழியில் மேலே இருக்கக்கூடிய ஓசோன் படலத்திலிருந்து வரக்கூடிய அந்த கதிர்கள் வந்து இந்த மார்கழி மாதத்தில் நம்மளுடைய உடம்புக்கு வந்து நல்ல நல்ல விஷயங்களை கொடுக்கும். அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மார்கழி மாதத்தில் வந்து கோலம் போடுறது. அதுவும் கலர் கொடுக்கறது எதுக்குன்னா, ரொம்ப நேரம் நின்று நாம் வந்து அந்த குளிரில் அந்த காலையில் வரக்கூடிய அந்த நல்ல சுத்தமான காற்றில் அந்த ஓசோன் படலை கதிர்வீச்சில் நாம் நின்று நம்மளுடைய வேலைகளை அதீத நேரம் செய்கிறதெல்லாம் இந்த கலர் கொடுக்கறதெல்லாம். அதனால் பார்த்திங்கன்னா காலையில் எந்திரிச்சு அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நாம் நின்று இந்த வேலைகள்லாம் செய்யும்போது நம்மளுடைய உடம்பும் சுத்தமாகும், நம்மளுடைய மனதும் சுத்தமாகும். அப்படியே காலையில் எந்திரிச்சு கோயில் நம்மளை சுற்றி வந்து நம்ம வீட்டை சுற்றி கோயில் இருந்ததுன்னா எல்லா கோவில்கள்லேயுமே இந்த மார்கழி மாதம் வந்து பூஜைகள் நடக்கும். காலையிலே வந்து கோவிலெல்லாம் பாட்டு போட்டுருவாங்க. அதெல்லாம் கேட்டுக்கிட்டே நம்ம இந்த வேலைகள் செய்வது அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. காலையில் இன்றைக்குமே பார்த்திங்க அப்படின்னா நான் கோலம் போடல, நானும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை செஞ்சிட்டேன். அப்போது இந்த கோவிலில் பக்கத்தில் கோவில் இருக்கும்போது நம்ம வீட்டை சுற்றி கோவில்லாம் இருக்குது அப்படிங்கிறப்போ அந்த கோவில் சவுண்டு, குயில் சவுண்டு, மயில் சவுண்டு, மயில் கூவுறது இதெல்லாம் நம்ம காதில் கேட்டுகிட்டே நம்ம வேலைகள் செய்தோம் அப்படின்னா அவ்வளோ ஒரு நல்லா இருக்குது. இந்த குளிரில் நின்று நம்ம வந்து பூஜைகள் செய்வதும் கோலம் போடுவதும் நம்மளுக்கு தான் நல்லது, நம்ம உடம்புக்கு நல்லது, நமக்கு நல்லது. அதனால் கண்டிப்பாக செய்யுங்க. இப்போ கோலம் போட முடியாது, இப்போ காலையில் எந்திரிச்சு நேரத்துலேயே பனியில் நின்னா எங்களுக்கு ஒத்துக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க நைட்டு கூட போட்டு வச்சுக்கலாம். நைட்டு போடுறது கண்டிப்பாக அது தவறு தான். ஏன் அப்படின்னா நம்மளுடைய உடம்புக்காக தான் காலையில் கோலம் போடுறோம். இல்லை காலையில் இப்போ வந்து நம்மளுடைய உடம்பு எல்லாமே மாறிடுச்சு, இயற்கை மாறிடுச்சு, எல்லாமே மாறிடுச்சு அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு அது முடியல அப்படிங்கிறவங்க நைட்டு கோலம் போட்டு வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா இன்னொரு விஷயம், காலையில் எந்திரிச்சு நீங்கள் பெரிய கோலமாக போட வேண்டாம், சின்னதாக ஒரு ஸ்டார் போட்டு அதில் ஏதாவது ஒரு காவி கலர் கொடுத்தாவே போதும். காவி கொடுக்கறது அவ்வளவு விசேஷம், அவ்வளவு நல்லதுங்க. காவி போட்ட வீட்டில் வந்து அஷ்டலட்சுமிகளும் குடியேறுவாங்க அப்படிங்கிறது நம்பிக்கை. ஒவ்வொரு ஐயர் வீட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா காவி போடாத நாளே இருக்காது. அழகாக வந்து ஒரு கோலத்தை போட்டு, ஒரு படிக்கோலம் தான் பெரும்பாலும் போடுவாங்க அவங்க. கோலம் போட்டுட்டு சுற்றி காவியில் வந்து பார்டர் கட்டி விட்டுருவாங்க. பார்த்தா அவ்வளோ ஒரு தெய்வ கடாட்சமாக இருக்கும். அப்படிங்கிறப்போ நாம் ரொம்ப நேரம் நின்று நம்மளால் கலர் கொடுக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க காவியில் அழகாக சிம்பிளாக ஒரு கோடை போட்டு அழகாக ஒரு கோலத்தை போட்டுட்டு அதிகாலையில் எந்திரிச்சு தீபம் ஏற்றிடுங்க. வாசலில் அந்த கோலத்துக்கு நடுவில் தீபம் வைங்க. 5 முக தீபம் இருக்குதுல்ல, அது வாங்கிக்கோங்க. அது நம்மளுக்கு வருஷம் ஃபுல்லாக நம்மளுக்கு கூடவே இருக்கும். அந்த தீபத்தை வந்து நடுவில் வச்சு தீபம் ஏற்றுங்க. நான் எப்படி ஏற்றுனேன் அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து அடுத்த பதிவாக உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன். இவ்வளோதான் இந்த மாதத்துக்கு உரிய மாதம், தெய்வங்களுக்கு உரிய மாதம். அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் எந்த ஒரு நல்ல காரியங்களுமே நடக்காது. இது வந்து தெய்வத்தை நாம் நினைக்கணும், தெய்வத்தோட அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கணும். தெய்வத்துக்கான மாதம், தேவர்களுக்கான மாதம். அதனால் இந்த மாதத்தில் நாம் தெய்வங்களை மட்டுமே நினச்சி வழிபாடு செய்யணுங்கிறதுக்கு வேண்டிதான் இந்த மாதத்தை வந்து ஒதுக்குனாங்க. அதனால் நாம் இந்த மாதத்தில் எல்லாருடைய வேண்டுதலும் நிறைவேறணும் அப்படின்னு அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் கண்டிப்பாக பூஜை செய்யுங்க, தீபம் ஏற்றுங்க. உங்களுக்கு தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பதை போல் உங்களுடைய வேண்டுதல் அனைத்தும் வெற்றிகரமாக முடியும். இது கண்டிப்பாக நடக்கும். அதை நீங்கள் எனக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுவீங்க. அதனால் உங்களுடைய வேண்டுதலை நினச்சிட்டே நீங்கள் வந்து செய்யுங்க, கண்டிப்பாக அது நடக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன பதிவாக உங்களுக்கு கொடுக்கன்னு நினச்சேன். கண்டிப்பாக எல்லாரும் கோலம் போடுங்க. கோலம் போட தெரியாது அப்படின்னு கூட சொல்லாதீங்க. சிம்பிளாவது ஒரு 4 கம்பியில் கூட கோலம் போட்டு விட்டுருங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா கலர் கொடுக்க முடிஞ்சுது அப்படின்னா நீங்கள் கலர் கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா காவி பொடியில் கொடுத்துருங்க, தீபம் வைங்க. விரதம் இருக்கிறவங்க சில பேர் வந்து விரதமெல்லாம் இருப்பாங்க, இருக்கிறவங்க இருக்கலாம். இல்லை தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் எப்போதும் போல் இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எந்திரிச்சு தீபம் ஏற்றிடுங்க. இப்போ நான்வெஜ்ஜு செஞ்சோம் அப்படின்னா காலையில் எந்திரிச்சு தீபம் வைக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக வைக்கலாம். ஏன் அப்படின்னா இப்போ முதல் நாள் செஞ்சீங்க அப்படின்னா வீடெல்லாம் தொடச்சி விட்டுருங்க. தொடச்சி விட்டுட்டு நாம் செய்யலாம். இல்லை அப்படின்னா கூட நம்ம வந்து அந்த காலையில் ஏற்றக்கூடிய பிரம்ம முகூர்த்தத்துக்கு வந்து எந்த ஒரு தோஷம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. தோஷமோ எதுவுமே கிடையாது. எந்த ஒரு இதை பண்ணணும் இதை செய்யக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு கிடையவே கிடையாது. அதனால் நம்ம எப்போதும் போல் தீபம் ஏற்றலாம், சாமி கும்பிடலாம், எல்லாமே செய்யலாம். அதனால் தொடர்ந்து உங்களுடைய வேண்டுதலை மனசார வேண்டிக்கிட்டு மார்கழி மாதம் முழுவதும் தீபம் வைங்க. ஓகே, இப்போ தீபம் எத்தனை வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. வாசல் படியில் நிலை வாசலுக்கிட்ட 2 தீபம் வச்சுருங்க, கண்டிப்பாக வைக்கணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா துளசி மாடம் வச்சுருந்தீங்க அப்படின்னா துளசி மாடத்துக்கிட்ட கண்டிப்பாக இந்த மார்கழி மாதம் முழுவதும் நம்ம தீபம் வைக்கணும். அடுத்து பூஜை அறையில் தீபம் வைக்கணும். அடுத்து நம்ம போடக்கூடிய கோலத்தில் 5 தீபம், அதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சத்துக்கே வந்து 5 தீபம் ஏற்றி நம்ம வழிபாடு செய்யக்கூடியது. அதனால் 5 தீபம் ஏற்றலாம். இல்லை அப்படின்னா 5 முகம் கொண்ட தீபம் இருக்குதுல்ல, அந்த ஒரு தீபமே வந்து 5 முகமாக குத்து விளக்கு மாதிரி எரியும் இல்லையா, அது மாதிரி ஏற்றுங்க. இந்த தீபம் பார்த்தீங்க அப்படின்னா மண் அகல் விளக்கில் செஞ்ச தீபமாக ஏற்றுங்க. இப்போ கார்த்திகை மாதத்துக்கெலாம் நிறைய தீபம் நம்ம வாங்கியிருப்போம், நம்ம வீட்டில் இருக்கும். புதுசாக வாங்கணுங்கிறதெல்லாம் இல்லை. இருக்கிற தீபத்தை நல்லா கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு தீபம் நிறைய வந்து எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. அவ்வளோதான். இதுதான் நம்ம வந்து நம்ம வீட்டில் பூத்திருக்க பூக்களை நம்ம பறித்து வைக்கலாம். இல்லை அப்படின்னா பூ வாங்கி நம்ம தினமும் ஒவ்வொரு தீபத்துக்கிட்டேயும் கொஞ்சம் கொஞ்சம் பூ வச்சுட்டு நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இது மாதிரி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைக்கக்கூடிய காரியம் வெற்றிகரமாக முடியும். எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாமல் தை மாதத்தில் தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற அந்த பாக்கியம் வந்து உண்மையாக உங்களுக்கு அமையும். கண்டிப்பாக செய்யுங்க. நானும் நம்பிக்கையோடு செய்கிறேன். எனக்கு என்ன நடக்குதுங்கிறதெல்லாம் நானும் தை மாதம் உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே இதை தெரிஞ்சுக்கட்டும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.